ஹாய் காய்ஸ், நம்மக்கிட்ட வந்து இன்றைக்கி வந்து ஒரு Oppo A five A sixteen வந்து A five Oppo A sixteen வந்து மொபைல் வந்து வந்திருக்கு. ஸோ ஃபோன் பார்த்தீங்க, போர்டு பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் ஃப்ரெஷ் கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதுவும் வந்து ஒரு கடைக்காரர்கிட்ட தான் வந்து வந்திருக்கு. ஸோ இந்த மொபைல் என்ன ப்ராப்ளம்னா, மொபைல் எல்லாம் பர்ஃபெக்டாக ஒர்க்கிங், பட் ஆனால் வந்து ஆன் ஆஃப் ஸ்விட்ச் மட்டும் வந்து ஒர்க் ஆகலை. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த ஃபோன் வந்து ஆன் ஆஃப் ஸ்விட்ச் வந்து எப்படி வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ரெடி பண்ணுறது அப்படின்றத பார்க்க போகிறோம். ஸோ இதுக்கு முன்னாடி என்ன கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் அப்படின்னா, ஆன் ஆஃப் ஸ்விட்ச் ப்ராப்ளம் இல்லை அப்படின்றது வந்து கிளியராக கன்ஃபார்ம் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஏன் ஐ மீன் என்ன சொல்கிறது, ஆன் ஆஃப் ஸ்விட்ச் வந்து கரெக்டாக இருக்குது. மதர் போர்ட்லேயே வந்து ஷார்ட் பண்ணி வந்து ஆன் பண்ணி பார்த்துட்டு தான் நம்மக்கிட்ட வந்து எடுத்துகிட்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஹண்ட்ரட் பர்சன்ட் இது ஃபோனில் ப்ராப்ளம் வந்து மதர் போர்டில் தான் இருக்குது. ஸோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து இங்கே எப்படி என்ன பண்ணுவோம் அப்படின்றத வந்து பார்த்துப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு வந்து நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு உண்டான கனெக்டர் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ இதுதான், இந்த ரெண்டு தான். இதில் ஒன்று கிரவுண்டு, இன்னொன்று வந்து பவர் சுவிட்சுக்கு உண்டான கனெக்டரு. மல்டிமீட்டர் வந்து டயோட் மோட்டில் போட்டுக்க போகிறேன். டயோட் மோட்டில் போட்டுட்டு ரெட் ப்ரோப்பை வந்து கிரவுண்ட் பண்ணிவிட்டு பிளாக் ப்ரோப்பில் வந்து கிரவுண்ட் வந்து செக் பண்ணுறேன். Ground zero point zero zero four வருது. ஓகே, கிரவுண்ட் கரெக்டாக இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து இந்த லைன் பேடில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து ஓஎல் அப்படின்னு சொல்லி வருது. ஸோ இங்கே வந்து ஓஎல்னு சொல்லி வரக்கூடாது. ஓகேங்களா? ஸோ அப்போ வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த பின் இந்த இது வந்து இன்டர்னலாக வந்து டிஸ்கனெக்ட் ஆயிருக்கு அப்படி சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? ஸோ இது வந்து ஒரு சின்ன ப்ராப்ளமாகவும் இருக்கலாம், இல்லை மேஜராகவும் வந்து இருக்கலாம். ஸோ ஜென்ரலாக வந்து இந்த லைன் வந்து பவர் ஐசி, அதாவது P M main power management I C இருக்கு இல்லைங்களா? ஸோ அதோட தான் வந்து கனெக்ட் ஆயிருக்கும். ஸோ அது எப்படி ட்ரேஸ் பண்ணுறோம் எப்படி அப்படின்றத வந்து பார்த்துப்போம். ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, Borneo schematics வந்து ஓப்பன் பண்ணி ஏ சிக்ஸ்டீனுடைய ஸ்கிமேட்டிக் வந்து ஓப்பன் பண்ணிக்க. ஸ்கிமேட்டிக்ஸ் இருந்துச்சுன்னா ஸ்கிமேட்டிக்ஸ், அப்படி இல்லை அப்படின்னா இதுக்கு வந்து ஹார்ட்வேர் சொல்யூஷன்ஸ் இருந்தாலும் வந்து ஓகே. ஸோ ஸ்கிமேட்டிக் டயக்ராம் வந்து ஓப்பன் பண்ணியாச்சு. அதுக்கு வந்து என்ன இல்லை, நம்மக்கிட்ட வந்து ஸ்கிமேட்டிக்ஸ் எதுவும் இல்லை, ஜஸ்ட் ஹார்ட்வேர் சொல்யூஷன்ஸ் தான் இருக்குது. ஸோ இந்த ப்ராப்ளம்க்கு நமக்கு ஹார்ட்வேர் சொல்யூஷன்ஸே வந்து போதும். பட் ஹார்ட்வேர் சொல்யூஷன்ஸ் அப்படின்றது வந்து நான் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டேன். பட் வேறு வழி இல்லை, ஹார்ட்வேர் சொல்யூஷன்ஸ் தான் இருக்குது அப்படின்னா தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு வந்து கொடுத்துருக்காங்க டயட் மோடு. ஆமாம், பவர் கீக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அரௌண்ட் வந்து zero point eight one three கிட்ட வந்து வரணும். ஆனால் நமக்கு வந்து ஓயில்னு சொல்லி இங்கே வந்து வருது. ஸோ நெக்ஸ்ட் நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இது வந்து எங்கேருந்து போகுது, அதாவது ஆன் ஆஃப் சுவிட்சுன்னு சொல்லி இருக்குது பார்த்தீங்களா? ஹார்ட்வேர் சொல்யூஷன்ஸில் ஆன் ஆஃப் வால்யூம் அப்படின்னு சொல்லி இருக்குது. அதை அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து பவர் கீ வந்து இங்கே ஒரு என்ன இருக்குது, அநேகமாக வந்து ஒரு ஆமாம். ஸோ இதுவும் இதுவும் ஒரே லைன் தான். ஸோ இங்கே ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கலாம். மேபி வந்து அந்த பவர் பேட்ஸ், அதாவது பவர் பட்டனுக்கு உண்டான பேடுக்கு கீழே டேமேஜ் ஆயிருந்தாலும் அந்த மாதிரி நமக்கு வந்து என்ன காட்டும், ஓயில்னு சொல்லி காட்டும். இன்கேஸ் நமக்கு இங்கேருந்து வேல்யூ வருது அப்படின்னா நம்ம இங்கேருந்து கூட வந்து ஜம்பர் அடித்து சிம்பிளாக வந்து முடிச்சிடலாம். ஓகேவா? ஸோ பார்த்துக்கலாம். அதாவது ரெண்டாவது பேடு.
மல்டிமீட்டர் வந்து ஆன் பண்ணிக்கிறேன். டயோட் மோடில் போட்டுக்கிறேன். ஸோ இங்கே வந்து ஓஎல் தான் வருது. ஸோ அப்போ வந்து நம்ம நெக்ஸ்ட்டு வந்து இப்போ வந்து இங்கேயும் செக் பண்ணியாச்சு, இங்கேயும் செக் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த இடத்துல வந்து செக் பண்ணணும். ஓகேவா? அநேகமாக இது வந்து ஒரு எய்தர் வந்து ஒரு ஜீரோ ஓம் ரெசிஸ்டர் இருக்கும், அப்படி இல்லைன்னா வந்து ஏதாவது ஒரு பேசிக்கலாக இண்டக்டர் காயில் வந்து இருக்கும். ஸோ இங்கேருந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எங்கே போகுது, டேரெக்டாக வந்து பிஎம்க்கு தான் போகுது. ஒருவேளை இந்த காம்பனண்ட் டேமேஜாக இருக்குது, இல்லை ஓப்பன் ஓஎல் ஓப்பன் ஆயிருச்சுனாலும் நமக்கு வந்து பிரச்சனை, இந்த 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 ஆன் ஆஃப் கீ பிரச்சனை வந்து வரும். அப்படி இல்லைன்னா இது இது ஒழுங்காக இருக்குது அப்படின்ற சுச்சுவேஷனில் நம்ம நெக்ஸ்ட்டு எங்கேன்னு பார்க்கோம் அப்படின்னா டேரெக்டாக வந்து பிஎம்ல தான் வந்து பார்க்கணும். ஸோ நம்ம பிஎம்க்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ இதுக்கு வந்து நம்ம வந்து ஷீல்ட் கட் பண்ணுற மாதிரி வந்து வரும், அதாவது இந்த இடத்துல. ஓகேவா? ஸோ ஷீல்டு வந்து பேசிக்கலாக வந்து கொஞ்சம் வந்து கட் பண்ணிக்கிறேன். மொத்தமாக வந்து கட் பண்ணணும், மொத்தமாக வந்து ஷீல்டு பிரிக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. நமக்கு எவ்வளோ தேவையோ அது மட் அந்த இடத்துல மட்டும் நம்ம வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ கட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து ஷார்ப்பான என்ன சொல்கிறது கட்டரை வந்து யூஸ் பண்ணுங்கள். நான் வந்து ரீலைஃப் இது வந்து யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாடல் நம்பர் வந்து சொல்கிறேன் இருங்க. ஆர்எல் ட்ரிபிள் ஜீரோ ஒன் அப்படின்னு சொல்லி ஒரு மாடலு. அது நல்லா இருக்குது, ரொம்ப வந்து ஷார்ப்பாகவும் இருக்குது. அந்த சேம் டைம் வந்து கட் பண்ணும்போது கொஞ்சம் வந்து டேமேஜும் ஆக மாட்டேங்குது. ஐ மீன் ஷீல்டு வந்து டேமேஜ் ஆக மாட்டேங்குது. சாரி, ஷீல்டு இல்லை, கட்டர் டேமேஜ் ஆக மாட்டேங்குது. எவ்வளோ தேவையோ நான் அவ்வளோ மட்டும் வந்து பண்ணிக்கிறேன், கட் பண்ணிக்கிறேன். ஓகே. ஸோ நமக்கு தேவை தேவை இருக்கிற வரைக்கும் வந்து ஷீல்டு வந்து கட் பண்ணியாச்சு. அதே மாதிரி அந்த ரெசிஸ்டர் நம்ம பார்த்தோம் இல்லையா, அந்த ரெசிஸ்டர் வந்து ஸோ இதுதான் அந்த வந்து இதுதான் அந்த ரெசிஸ்டர் ரெசிஸ்டர் தான் இது. ஓகேவா? ஸோ இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ரெசிஸ்டருக்கு அந்த பக்கம் வந்து நமக்கு வந்து வேல்யூ கிடைக்குதா அப்படின்றத வந்து பார்க்க போகிறோம். ரெசிஸ்டருக்கு அந்த பக்கமும் நமக்கு வந்து ஓஎல் தான் வருது. ஃபஸ்ட்டு வந்து கிரவுண்டில் வச்சுக்கிறேன், கிரவுண்டில் வச்சு செக் பண்ணிக்கிறேன். ஓகே, மல்டிமீட்டர் கரெக்டாக தான் இருக்குது. நமக்கு வந்து இந்த பக்கமும் வந்து ஜீரோ தான் வருது, அது ஓஎல் தான் வருது. இந்த பக்கமும் ஓஎல் தான் வருது. அப்போ என்ன அர்த்தம் அப்படின்னா நமக்கு எங்கேருந்து கட்டாக இருக்குது பேடு பேடு வந்து பிஎம் இருந்து தான் வந்து கட்டாக இருக்குது. ஓகேவா? ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணோம், பிஎம்ஐ ரிமூவ் பண்ணி தான் வந்து பார்க்குற மாதிரி வந்து வரும். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், நம்ம வந்து ஜஸ்ட்டு ஆன் ஆஃப் சுவிட்ச் அப்படின்னு சொல்லி சிம்பிளாக தான் வந்து தெரிஞ்சது. பட் ஆனால் ஆக்சுவல் ப்ராப்ளம் வந்து எங்கே இருக்குது, பிஎம்லேருந்து இருக்குது. இது அநேகமாக வந்து பேஸ்டடாக நான் பேஸ்டடாக தெரியல. பேஸ்டடாக இருந்துச்சு அப்படின்னா எதுவாக இருந்தாலும் பண்ணி தான் ஆகணும். பட் பேஸ்டடாக இருந்துச்சு அப்படின்னா, நான் பேஸ்டடாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் சிம்பிள், பேஸ்டடாக இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கிரிட்டிக்கலாக இருக்கும். அதுவும் நம்ம கொஞ்சம் வந்து ஸ்டார்டிங் லெவலில் இருக்கோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ஒர்க் பண்ணுறது வந்து கஷ்டம்தான்.
ஒருவேளை பேஸ்டட் ஐசியா இருக்குது அப்படின்னா நீங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுங்கன்னா ஒரு புது ஐசி வந்து அரேஞ்ச் பண்ணிங்க. அரேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஒர்க் பண்ணுங்க. ஏன்னா வந்து பேஸ்ட் எதுவும் க்ளீன் பண்ணும்போது நமக்கு வந்து டேமேஜ் ஆச்சுனாலும் நம்மளால் நமக்கு நம்மளால் வந்து என்ன பண்ண முடியும், வேறு ஒரு ஐசி ரீப்ளேஸ் பண்ணி ஃபோன் வந்து ஆன் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்துட முடியும். ஓகேவா? ஸோ இங்கே பார்த்தோம்னா நமக்கு வந்து நான் பேஸ்டட் ஐசி தான் இருக்குது. ஓகேவா? ஸோ நமக்கு வந்து கொஞ்சம் வந்து சிம்பிள் தான். ஓகே, ஸோ இப்போ நான் என்ன பண்ணிக்கிறேன், ஐசி வந்து ரிமூவ் பண்ணிக்கிறேன். ஸோ இங்கே நான் eight fifty seven D W plus blower use பண்ண போகிறேன். ஏர் வந்து டூ வச்சிருக்கேன். டெம்பரேச்சர் வந்து around three hundred eighty degree Celsius வச்சிருக்கேன். ஸோ இதுவே வந்து மோர் தென் எனஃப். இந்த ப்ளோயரில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் என்னென்னா டெம்பரேச்சர் கொஞ்சம் முன்ன ஏர் மட்டும் கொஞ்சம் வந்து டூக்கு கீழே வச்சுற மாதிரி வச்சுங்க. டெம்பரேச்சர் த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டினா நீங்களும் த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டி வைக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை. கொஞ்சம் முன்ன பின்ன ஆச்சுன்னா ஓகே, பட் ஃபோர் ஹண்ட்ரடை தாண்டி போகாத மாதிரி வந்து பார்த்துங்க. அதே மாதிரி இப்போ எக்ஸாம்பிளுக்கு இந்த ப்ளோயரில் வந்து கேலிப்ரேஷன்லாம் எதுவும் கிடையாது. ஸோ அதனால் வந்து நீங்கள் எவ்வளோ டெம்பரேச்சர் வைக்கும்போது எவ்வளோ அவுட்புட் வருது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். இப்போ நான் வந்து இங்கே ஃபோர் ஹண்ட்ரட் டென் வச்சிருக்கேன். பட் அந்த four hundred ten actual four hundred ten வந்து கிடையாது. த்ரீ ஹண்ட்ரட் எயிட்டி இல்லை த்ரீ ஹண்ட்ரட் செவன்ட்டி அந்த ரேஞ்சில் தான் வந்து வரும். ஸோ அதை எப்படிங்க கண்டுபிடிக்கிறது அப்படின்னா, நீங்கள் மல்டிமீட்டர் வாங்கியிருப்பீங்க இல்லையா, சன்ஷைன் மல்டிமீட்டர் கூடயே வந்து ஒரு ஒரு ப்ரோப் வந்து கொடுத்துருப்பாங்க. என்ன ப்ரோபு, நம்ம என்ன சொல்கிறது, டெம்பரேச்சருக்கு உண்டான ப்ரோப் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த டெம்பரேச்சர் ப்ரோப் வச்சு எப்படி எவ்வளோ டெம்பரேச்சர் வருது, அதாவது இருபது டிகிரிஸ், இப்போ எந்த ப்ளோயரில் வந்து ஒரு இருபது முப்பது டிகிரி செல்சியஸ் வந்து கம்மியாக வரும் நான் வைக்கிற டெம்பரேச்சரோட. ஸோ அந்த மாதிரி பார்த்துட்டு நீங்கள் என்ன பண்ணலான்னா அதிலே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பொறுமையாக வந்து ஹீட் பண்ணிப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து ஐசி ஷேக் ஆனதுக்கப்புறமா தான் ஐசி வந்து எடுக்கணும். நீங்கள் முதலே பிடிச்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக பேட்ஸ் பிச்சுன்னு தான் வரும். ஸோ அப்போ வந்து என்ன பண்ணணும்னா நம்ம பொறுமையாக வெயிட் பண்ணிக்கணும். இல்லை ஒரு சின்ன க்ளூ வேறு தரேன் பாருங்க. ஸோ இந்த பக்கத்தில் இருக்கிற காம்பவுண்ட்ஸ் எல்லாம் வந்து மெல்ட் ஆயிடுச்சு அப்படி சொல்லி நீங்கள் பார்க்கலாம். இன்கேஸ் அது மெல்ட் ஆகாமல் அப்படியே இருந்துச்சு அப்படின்னா இன்னும் வந்து அந்த ரைட் டெம்பரேச்சருக்கு வந்து வரல அப்படி சொல்லி அர்த்தம். ஸோ அதை வச்சு வந்து நீங்கள் வந்து சிம்பிளாக வந்து தெரிஞ்சுக்கலாம். அதே மாதிரி இன்கேஸ் வந்து நீங்கள் வந்து ஒர்க் பண்ணுறீங்க, நீங்கள் பார்க்குறீங்க, ரொம்ப நேரமாக காட்டுற மாதிரி இருக்குது ஆனால் மெல்ட் ஆகலை அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி இல்லை டென் இல்லை டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸ் வந்து இன்க்ரீஸ் பண்ணணும். எடுத்த உடனே ஐம்பது ஐம்பதுலாம் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. ஓகேவா? ஏன்னா சில டைமில் போர்டு வந்து பொரிஞ்சிரும். அந்த மாதிரி சுச்சுவேஷனில் கொஞ்சம் ரிஸ்கி. இப்போ வந்து இந்த ஃபோனை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து என்ன பண்ணணும், எய்தர் ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும்னா ப்ராப்ளம் சால்வ் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் வந்து வாங்கின கண்டிஷனில் ரிட்டர்ன் வந்து கொடுக்கணும் இல்லையா? நமக்கு தான் வந்து டென்ஷன். ஸோ அதனால் வந்து பொறுமையாக வந்து ஒர்க் பண்ணிப்போம். ஸோ இப்போ இங்கே பார்த்தீங்க அப்படின்னா என்ன ஆயிடுச்சு, ஸோ காம்பனன்ட்ஸ் எல்லாம் மெல்ட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. ஸோ கொஞ்சம் வந்து ஈவனாக வந்து பண்ணிப்போம். ஸோ இங்கே மெல்ட் ஆகிடுச்சு, இங்கே வந்து மெல்ட் ஆகலை. ஏன்னா நான் ஒரே இடத்துல பிடிச்சிட்டு இருந்தேன் இல்லையா? ஸோ கொஞ்சம் இப்போ மூவ் பண்ணும்போது அது என்ன ஆகும்னா ஈவனாக வந்து மெல்ட் ஆயிரும். அதே மாதிரி லைட்டாக வந்து என்ன பண்ணுறேன், ஐசி வந்து ஷேக் பண்ணி பார்க்குறேன். ஐசி ஷேக் ஆகுதா சொல்லிட்டு இன்னும் ஆகலை. சரி பார்க்கலாம். இப்போ நீங்கள் வந்து ஷேக் ஆயிருச்சு. ஸோ அப்போ வந்து என்ன அர்த்தம், மொத்த பால்ஸ் வந்து மெல்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லி அர்த்தம். நான் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷேக் பண்ணாமல் வந்து எடுக்கிறேன். ஷேக் பண்ணி மீன்ஸ் எடுக்கும் போது அப்படியே எடுக்கிறேன். இன்கேஸ் வந்து நமக்கு என்ன சொல்கிறது, போன வீடியோவில் சொன்ன மாதிரி தான், இன்கேஸ் வந்து நமக்கு வந்து ப்ராப்பராக இருக்குது அப்படின்னா நம்ம ரீபால் பண்ண தேவையில்லை, அப்படியே கூட நம்ம வந்து வச்சிடலாம். ஓகேவா? ஸோ போர்டு வந்து கொஞ்சம் வந்து கூல் ஆகிட்டோம். கூல் ஆனதுக்கப்புறம் இப்போ நீங்கள் பார்க்கலாம், பால்ஸ் வந்து மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு இல்லை. ஸோ இங்கே வந்து டச் ஆகிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ அப்போ வந்து நான் அப்படியே வந்து வைக்க முடியாது. கண்டிப்பாக இதை வந்து என்ன பண்ணணும், ரீபால் பண்ணணும். டி டுவெல் எக்ஸ் யூஸ் பண்ணுறேன். டெம்பரேச்சர் வந்து two hundred sorry three hundred twenty three hundred thirty degree Celsius வச்சிருக்கேன். அதுவே வந்து போதும். ஓகேவா? ஸோ கொஞ்சம் வந்து மைல்டாக வந்து பண்ணும். ரொம்ப ரஃபாக ஹேண்டில் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஸ்டேஜில் கூட பேட்ஸ் வந்து பிடிங்கிட்டு வந்துடும். ஸோ அதனால் வந்து நாம் கொஞ்சம் வந்து பொறுமையாக ஹேண்டில் பண்ணிக்கலாம். ப்ரெஷர் வந்து லைட்டாக கொடுத்தா போதும், ரொம்ப அதிகமாக வந்து கொடுக்க தேவையில்லை. ஸோ அகெயின் நாம் வந்து என்னது, நம்ம ஒர்க்கிங் ஃபோனில் வந்து ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ கொஞ்சம் வந்து நம்ம வந்து ஜாக்கிரதையாக வந்து ஒர்க் பண்ணணும். அதே மாதிரி Beginners பண்ணுற மிஸ்டேக்கில் ஒரு மினிஸ் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, ஸோ இங்கே டெம்பரேச்சர் காட்டும்போது இல்லை ஐசி எடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, அக்கத்து பக்கத்தில் இருக்கிற காம்பவுண்ட்ஸ் வந்து தட்டிடுவாங்க. தட்டிட்டு வந்து கொஞ்சம் டென்ஷனாகி பதட்டப்பட்டு ஸோ இன்னும் ஏதாவது வந்து தப்பு பண்ணிடுவாங்க. ஸோ அதே அந்த மாதிரி சுச்சுவேஷன் இன்கேஸ் வந்து ஆயிடுச்சு, நகர்ந்துடுச்சு அப்படின்னா உங்ககிட்ட வந்து பொர்னியோ கண்டிப்பாக வந்து இருக்கும். ஸோ அதை பார்த்து நீங்கள் வந்து என்ன பண்ணலான்னா அந்த காம்பனன்ட்ஸ் வந்து மறுபடியும் அதை பேஸ்ட் பிளேஸில் வந்து வச்சுக்கலாம். நிறைய வந்து ப்ராக்டிஸ் பண்ணணும். இந்த ஸ்கில் வரத்துக்கு, ஹேண்ட் ஸ்கில்ஸ் வரத்துக்கு நிறைய ப்ராக்டிஸ் பண்ணணும். ஃப்ரீயாக இருக்கும்போது டெட் போர்டு எடுத்து வந்து ப்ராக்டிஸ் பண்ணுறது வந்து ஒரு நல்ல ஹேபிட். நான் கூட அப்படி தான் வந்து கற்றுக்கிட்டேன். ஓகேவா? சரி, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த இந்த பேடு இருக்குது இல்லைங்களா? ஸோ இந்த பேடு தான் வந்து ஆன் ஆஃப் ஒர்க்கு வர பேடு. இதுலேருந்து இங்கே வந்து அநேகமாக இந்த பேடுன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஒரு வாட்டி வந்து செக் பண்ணிக்கலாமா? ஸோ அந்த ஐசிக்கு போகிற இடத்துல வந்து எந்த பேடு? ஆமாம், ரெண்டாவது பேடு. ஓகேவா? ஒன்று ரெண்டு மூணு மூணு நாலாவது லைனில் ரெண்டாவது பேடு இல்லையா? ஸோ அதாவது இந்த பேடு. ஓகே. ஸோ இங்கேருந்து இங்கே வந்து கண்டினியூட்டி வருதா அப்படின்றத வந்து நான் ஒரு வாட்டி வந்து பார்த்துக்கிறேன். ஓகேவா? ஸோ கண்டினியூட்டி வந்துடுச்சு அப்படின்னா ஜஸ்ட் நம்ம ஐசி வந்து ரீபால் பண்ணி போட்டாலே வந்து ஓகே. அப்படி இல்லை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், அங்கேருந்து ஒரு ஜம்பர் எடுத்துகிட்டு வந்து வைக்கணும். நான் ப்ரோப் வந்து இங்கே ஒரு இடத்துல வந்து வச்சுக்கிறேன். ஓகேவா? அதே மாதிரி ஸோ அதாவது ஒன்று ரெண்டு மூணு நாலாவதுலேருந்து ரெண்டாவது பின்னு. ஸோ வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து என்ன வருது, அரௌண்ட் வந்து டூ பாயிண்ட் நைன் இல்லை ஓஎல் தான் வருது. ஓகேவா? ஸோ ரிவர்ஸ் போலாரிட்டி எவ்வளோ வருதுன்னு சொல்லி பார்க்கலாம். ஓகே. ஸோ அப்போ வந்து என்ன அர்த்தம், ஓஎல் தான் வருது. அப்போ வந்து என்ன ஆயிருக்கு, இங்கேருந்தே நமக்கு வந்து லைன் வந்து பிரேக் ஆயிருக்கு. அதே மாதிரி அந்த பின்னாடி இருக்கிற சுவிட்சில் இருந்தும் இந்த டெஸ்ட் பாயிண்ட்டுக்கு வந்து லைன் வருது அப்படின்றத வந்து பார்த்துப்போம். ஸோ ஓகே, இங்கே வந்து கரெக்டாக இருக்கு லைன். அதாவது இந்த பாயிண்ட்ல இருந்து இந்த பாயிண்ட்டுக்கு வந்து லைன் வந்து வருது. பட் இங்கேருந்து எங்கே இருக்கு நமக்கு, இந்த இடத்துல வந்து லைன் வந்து வரல. ஸோ நம்ம என்ன பண்ணலாம்னா இங்கேருந்து இங்கே வந்து ஒரு ஜம்பர் பண்ணணும். அதாவது ஐசி கீழ இருந்து ஒரு ஜம்பர் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ என்ன பிளான்னா, நான் இங்கேருந்து என்ன பண்ணுறேன், இங்கே வந்து ஒரு ஒரு ஜம்பர் வயர் வந்து மைக்ரோ ஜம்பர் பண்ணி ஜம்பர் வயர் எடுத்துகிட்டு வந்து வச்சிட போகிறேன். அப்புறம் வந்து அதாவது இங்கேருந்து இங்கே வந்து நார்மல் ஜம்பர் வயர் பண்ண போகிறேன். ஏன்னா வந்து நம்ம இந்த பெருசாக வருது இல்லை திக்னஸ் வயரு, அதை வந்து பண்ண முடியாது. அதை பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் வந்து ரிஸ்கி. ஸோ பக்கத்தில் வந்து டச் ஆகிறதுக்குண்டான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ மைக்ரோ ஜம்பர் பண்ணி நான் இங்கேருந்து வெளியே எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு, ஸோ அங்கேருந்து வந்து நார்மல் ஜம்பர் வந்து யூஸ் பண்ணிட்டு போயிட்டு நான் இதை இங்கே வந்து ஜம்ப் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி மீடியா டெக்கில் எஸ்பெஷலாக வந்து மீடியா டெக் மீடியா டெக் உள்ள பவர் ஐசிஸில் இந்த மாதிரி அட்டன் அந்த ப்ராப்ளம் வந்து நான் நிறைய அட்டன் பண்ணியிருக்கேன், எஸ்பெஷலாக வந்து ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு. ஸோ இதுக்கு முன்னாடியும் ஒரு விவோ ஜெட் ஒன் எக்ஸுக்கு சொல்லி நினைக்கிறேன், இதே மாதிரி வந்து ஒரு வீடியோ வந்து போட்டிருப்பேன். ஸோ சேனல் வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. அதே மாதிரி நம்ம சேனலில் இந்த மாதிரி வந்து நிறைய டீட்டெயிலான மொபைல் சர்வீஸ் ரிலேட்டட் வீடியோஸ் வந்து இருக்கும். ஸோ சேனல் வந்து ஒரு வாட்டி வந்து பாருங்கள். ஓகேவா? ஸோ இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, மைக்ரோ ஜம்பரிங் பண்ணுறதுக்காக நான் வந்து ஒரு இன்சுலேட்டட் இன்சுலேட்டடாக இருந்தாலும் சரி, நான் இன்சுலேட்டட் இருந்தாலும் சரி, ஓகேவா, zero point zero zero seven mm உள்ள ஒரு வயரை வந்து எடுத்துக்க போகிறேன். பிராண்ட் வந்து சன்ஷைன் பிராண்டு. ஸோ அந்த பார்க்குறேன், இந்த மாதிரி வந்து ஒரு கேபிள் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? ஆமாம், zero zero point zero zero seven சொல்லி நினைக்கிறேன். ஓகேவா? இந்த ஜம்பர் யூஸ் பண்ணி என்ன பண்ண போகிறேன்னா, இந்த லைனுக்கு உண்டான லைனை வந்து நான் வெளியே வந்து கொண்டு வர போகிறேன். ஓகேவா? ஸோ ஒரு சின்ன ஜம்பர் வந்து கட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மைக்ரோ ஜம்பர் நான் யூஸ் பண்ணுற வயர். இப்போ நார்மலாக ஜம்பருக்கு யூஸ் பண்ணுவேன் இல்லைங்களா? ஸோ அந்த வயர் வந்து பாருங்கள், பக்கத்தில் வச்சு காட்டுறேன் உங்களுக்கு கம்பேரிசனுக்கு. தெரியுதுங்களா? இதுக்கு இதுக்கும் எவ்வளோ வித்தியாசம் இருக்குது. என்கிட்ட இதை விட கூட வந்து மெலிசான வயர் வந்து இருக்குது. பட் இந்த இடத்துக்கு வந்து இதுவே வந்து போதும். ஓகேங்களா? ஸோ இப் இது இது நான் எடுத்துகிட்டு வரும்போது கண்டிப்பாக வந்து அக்கத்து பக்கத்தில் வந்து கொஞ்சம் டச் ஆகிறதுக்கு உண்டான சான்சஸ் வந்து இருக்குது. ஸோ அதனால் வந்து நான் வந்து இந்த வயர் வந்து யூஸ் பண்ணல. அதே மாதிரி நான் வெளியே கொண்டு வரதுக்கப்புறம் இதே வயரை வந்து கொண்டு அங்கே அந்த அவ்வளோ தூரம் நான் கொண்டு போகிறது இல்லை, கொண்டு போக போகிறது இல்லை. ஏன் அப்படின்னா, ஸோ அந்த இது ரொம்ப தி திக்னஸ் வந்து கம்மியாக இருக்குது இல்லையா? ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் அந்த கேபிள் வந்து கட் ஆகிறதுக்கு அந்த சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் நான் என்ன பண்ண போகிறேன்னா, நார்மல் ஒயர் வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். நார்மல் டி டுவெல் மைக்ரோ ஜம்பரிங்லாம் இங்கே தேவையில்லை. பாயிண்ட் வந்து பெரிய பாயிண்ட் அப்படின்றதுனால நான் என்ன பண்ண போகிறேன், ஜஸ்ட்டு வந்து நார்மல் சால்டிங்கை வந்து யூஸ் பண்ணிக்க போகிறேன். இல்லை உங்களுக்கு இது யூஸ் பண்ணுறது கஷ்டமாக இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து மைக்ரோ சால்டிங்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இது கண்டிப்பாக வந்து என்ன பண்ணணும், யூவி க்ளூ போட்டு கவர் பண்ணணும். யூவி க்ளூ போடுறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக மதர் போர்டு வந்து க்ளீனாக வந்து வச்சுக்கணும். அந்த ஃப்ளக்ஸ் எல்லாம் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக யூவி க்ளூ வந்து ஒட்டாது. ஓகேங்களா? ஃப்ளக்ஸு, அதுக்கப்புறமா நம்ம யூஸ் பண்ணுற ட்வீசர்ஸ் இதெல்லாம் கொஞ்சம் க்ளீனாக வச்சுட்டு அந்த யூவி க்ளூ போட்டால் தான் அந்த யூவி க்ளூ வந்து ப்ராப்பராக வந்து ஒட்டும். ஓகேவா? ஸோ நான் இதுக்கு வந்து ஐசிக்கு வெளியே வந்து கொண்டு வந்துடுறேன். ஸோ இவ்வளோ தான் போதும். ஐசி இங்கே உட்கார போது இங்கே இங்கே அப்புறம் நம்ம மடிச்சு வந்து இந்த பக்கம் எடுத்துகிட்டு போயிடலாம். ஓகேவா? கொஞ்சமாக ரொம்ப வந்து ஃப்ளாட்டாக. அதே மாதிரி யூவி க்ளூ வந்து எவ்வளோ கம்மியாக போடுறீங்களோ அவ்வளோ வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிடிக்கும். நீங்கள் ஸ்ட்ராங்காக பிடிக்கணும் அப்படின்றதுக்கு என்ன பண்ணக்கூடாது, ரொம்ப திக்காக போட்டிங்க அப்படின்னா அது மேலே மட்டும் ஹார்ட் ஆயிரும், வெளியே வந்து ஹார்ட் ஆகாது.
ஸோ நான் ஜஸ்ட்டு வந்து ஒரு ஒரு ஃபுல் ட்ராப்பும் வந்து போடலை, கொஞ்சோண்டு போட்டு என்ன பண்ண போகிறேன்னா அப்படியே அதை வந்து க்யூர் பண்ணிக்க போகிறேன். அதை காய வச்சுக்க போகிறேன். அதே மாதிரி என்னோடய டூல் செட்டப் வீடியோ வந்து ஒன்று இருக்கும். ஸோ அதை வந்து பாருங்கள். இல்லை நான் டிஸ்கிரிப்ஷனில் அதை லிங்க் இல்லைனா ஐ கார்டில் வந்து நான் வந்து போட்டு விடுறேன். ஸோ என்னுடைய டூல்ஸ் செட்டப்பில் எப்படி வச்சிருப்பேன்னா, எல்லா பொருளையும் வந்து நான் வந்து கைக்கு எட்டுற மாதிரி அக்சசபிளாக தான் வந்து வச்சிருப்பேன். ஸோ அந்த மாதிரி வச்சிருக்கிறது வந்து ஒரு பெட்டர். இப்போ நான் இங்கே ஒர்க் பண்ணும்போது எனக்கு ஏதாவது வந்து ஒரு பொருள் இல்லை, நான் எந்திரிச்சு போய் ஒர்க் பண்ணோம் அப்படின்னா அது டைம் வந்து டிலே, அது அவ்வளோ வந்து ப்ரொடக்டிவாக வந்து இருக்காது. ஸோ அதனால் எனக்கு என்னென்னலாம் தேவையோ எஸ்பெஷலி வந்து இந்த சர்வீஸ் பண்ணுறதுக்கு அது எல்லாத்தையும் வந்து நான் என்னுடைய ஹேண்ட் ரீச் ஆகிற டிஸ்டன்ஸ்லேயே வந்து வச்சுருப்பேன். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம டேபிள் செட்டப் பார்த்து அவங்க அதே மாதிரி டேபிள் செட்டப் பண்ணி ஈவன் அந்த மெஷர்மெண்ட்லாம் கேட்டு நம்மக்கிட்ட அதே மாதிரி வந்து டேபிள் செட்டப் வந்து நமக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிருந்தாங்க. ஸோ உங்களுக்கு வேணும்னா அந்த வீடியோ பாருங்கள். அதில் வந்து ஒரு ஒரு ஐடியலான வந்து சர்வீஸ் டேபிள் வந்து என்ன சைஸில் இருக்கணும், இல்லை வந்து எப்படி இருக்கணும், எப்படி அக்சஸ், எப்படி வந்து பொருட்கள் வைக்கணும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து சொல்லியிருப்பேன். டூல்ஸ் வீடியோ வந்து பாருங்கள். ஓகே, ஸோ வந்து இது வந்து க்யூர் பண்ணியாச்சு. நமக்கு இந்த இது வந்து போதும். அதாவது ஜஸ்ட் வந்து நம்ம வந்து என்ன சொல்கிறது, பைபாஸ் பண்ணுறது தானே. ஆக்சுவலாக வந்து நான் வந்து ரோல் பண்ணி வச்சிருக்கலாம் வைக்கலாம் சொல்லி முடிவு பண்ணேன். பட் ஆனால் வந்து அந்த யூவி க்ளூ போடும்போது கொஞ்சம் அழுத்தி பிடிச்சேன் இல்லையா, ஸோ அதில் வந்து ஒயர் வந்து கட் ஆகிடுச்சு. ஒன்றும் இஷ்யூ இல்லை. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஐசி வந்து க்ளீன் பண்ணிக்க போகிறோம். ஐசியை க்ளீன் பண்ணிவிட்டு என்ன பண்ண போகிறோம், ரீபால் வந்து பண்ணிக்க போகிறோம். Okay done. So இப்போ வந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்னா யூனிவர்சல் ஸ்டென்சில் யூஸ் பண்ணி ஐசி வந்து ரீபால் பண்ணிக்கலாம். இங்கே வந்து நான் hundred eighty three degree Celsius உடைய பிபி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவே வந்து மோர் தென் எனஃப். அப்படி இல்லை எனக்கு இன்னும் கொஞ்சம் சேஃபாக வேணும் அப்படின்னா நீங்கள் டூ டுவெண்ட்டி டிகிரி செல்சியஸை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். பட் அது வந்து கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது எஸ்பெஷலாக வந்து Beginners-க்கு இல்லை இன்டர்மீடியட் லெவலில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து ஹேண்டில் பண்ணுறது வந்து கஷ்டம். ஸோ அதனால் ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி எயிட் வந்து யூஸ் பண்ணுங்கள். But hundred and sorry hundred and eighty three use பண்ணுங்கள். ஹண்ட்ரட் அண்ட் தேர்ட்டி எயிட் வந்து யூஸ் பண்ணாதீங்க. அது வந்து ஒன்லி க்ளீனிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஓகேவா? அதே மாதிரி சிபியூ ரீபாலுக்கும் வந்து நிறைய வீடியோஸ் இருக்கும், அதை பாருங்கள். அதுவும் வந்து டீட்டெயில் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸோட வந்து இருக்கும். நீங்கள் ஸ்டார்டிங் வந்து மொபைல் சர்வீஸ் பண்ண ஆரம்பிச்சிருக்கீங்க, சிப் லெவல் சர்வீஸ் அப்படின்னா அதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக வந்து இருக்கும். ஓகேவா? ஐசி வந்து ரீபால் ஆகிடுச்சு. ஸோ ஒரு வாட்டி வந்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த இந்த மாதிரி universal I C use universal stencil வந்து யூஸ் பண்ணி பண்ணும்போது இந்த ஐசிஸில் வந்து ஒரு நோஸ் கட் பாயிண்ட் வந்து ஒன்று இருக்கும். அந்த நோஸ் கட் பாயிண்ட்டும் சேர்ந்து வந்து பால் ஆயிரும். ஸோ அதை வந்து ரிமூவ் பண்ணிடுறது வந்து பெட்டர். இப்போ இந்த ஐசியில் வந்து எங்கே இருக்குது அப்படின்னா நான் காட்டுறேன். ஸோ இங்கே பார்க்கலாம். இது வந்து ஆக்சுவலாக வந்து பேடு கிடையாது. ஓகேவா? ஸோ இந்த ட்ரையாங்குலராக தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த ட்ரையாங்குலராக தெரியறது வந்து பேடு கிடையாது. ஸோ இது ஆக்சுவலாக வந்து என்னது அப்படின்னா அந்த நோஸ் கட் பாயிண்ட் வந்து மென்ஷன் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு ஒரு இன்டிமேஷன் பாயிண்ட். ஓகேவா? ஸோ இது எடுத்துறது வந்து பெட்டர். இது சில டைம் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம ரீபால் பண்ணும்போது பக்கத்தில் ஏதாச்சும் வந்து பற்றும். ஓகேவா?
ஓகே. ஸோ வைக்கும் போதே வந்து ஐசி எடுக்கும் போதே இதோடைய நோஸ் கட் பாயிண்ட் வந்து பார்த்தேன். ஓகேவா? ஸோ இது வந்து எங்கே வரும்னா டாப் லெஃப்ட்டில், அதாவது வந்து சாரி பாட்டம் ரைட், ஆமாம் டாப் ரைட்டில் வந்து வரும். ஓகேவா? அப்படி உங்களுக்கு உங்களுக்கு கன்ஃபியூஷன் இருந்துச்சுனாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஸோ இந்த பேட்டர்ன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த ஐசியோடைய பேட்டர்னு, அதை வச்சு நீங்கள் என்ன பண்ணலான்னா எந்த பக்கம் வரும் அப்படின்றத வந்து கிளியராக வந்து பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இங்கே வச்சு பேட்டர்ன் மேட்ச் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா, ஸோ இங்கே நாலு பேட்ஸ் இருக்குது, அப்புறம் வந்து ஒன்று, அப்புறம் ரெண்டு ரெண்டு பேட்ஸாக இருக்குது. ஸோ இங்கே ரெண்டு மூணு இருக்குது. ஸோ நாலு ஒன்று ரெண்டு ரெண்டு மூணு. ஸோ இப்படி பேட்ஸ் வந்து நீங்கள் வந்து மேட்ச் பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ மேட்ச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து பர்ஃபெக்டாக வந்து இருக்கும். பாட்டம் ரைட்டில் வந்து நமக்கு வந்து என்ன வருது, ஸோ அதோடைய வந்து பேடு வந்து வருது. ஸோ நேற்று வீடியோ நேற்று முந்தா நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதில் பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். என்னென்னா, ஸோ இங்கே போர்டில் வந்து அந்த மேக்ஸிமம் வந்து மார்க்கிங்ஸ் வந்து இருக்கும் அப்படி சொல்லி சொல்லியிருந்தேன். சில போர்டில் வந்து இருக்காது. இல்லாத போர்டை வந்து நீங்கள் என்ன பண்ணணும், கொஞ்சம் வந்து பார்த்து கேர்ஃபுல்லாக வைக்கணும் அப்படி சொல்லி சொல்லியிருந்தேன். ஸோ இந்த போர்டில் வந்து அந்த மாதிரி தான் வந்து இருக்குது. ஜென்ரலாக வந்து நீங்கள் எப்படி சென்டர் பண்ணலாம் அப்படின்னா, இந்த பக்கத்தில் இருக்கிற காம்போனன்ட்ஸ்லாம் இருக்குது பார்த்தீங்களா, ஐ மீன் இந்த கெப்பாசிட்டர்ஸ் அதெல்லாம், அதை வச்சு வந்து ஹெல் அதை வச்சு நீங்கள் ரெஃபரன்ஸ் பாயிண்ட்டாக நீங்கள் சென்டராக வந்து வச்சிடலாம். ஓகேவா? கொஞ்சம் முன்ன பின்ன இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பட் ரொம்ப வந்து மூவ் பண்ணக்கூடாது. ஸோ நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஒரு ஆல்மோஸ்ட் வந்து சென்டர் பண்ணி வந்து வச்சுருக்கேன். ஸோ இப்போ நான் என்ன பண்ண போகிறேன்னா, ஹோல்ட் பண்ணிவிட்டு லைட்டாக வந்து ப்ளோ பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா வந்து ஹோல்ட் பண்ணியிருக்கிறத வந்து விட்டுற போகிறேன். ஓகேவா? அதே மாதிரி ஃபேக்ட்ரி பிபிடியோட நாம போட்ட பிபிடி வந்து கொஞ்சம் குயிக்காகவே வந்து மெல்ட் ஆயிரும். ஓகேவா? Okay done. So அதுவாக வந்து மூவ் ஆச்சு வந்து நீங்கள் பார்க்கலாம். ஸோ அப்போ என்ன அர்த்தம்னா, அது வந்து கரெக்டாக அதோடைய இடத்துல வந்து உட்காந்துருச்சு. லைட்டாக வந்து ஷேக் பண்ணோம் அப்படின்னா பர்ஃபெக்டாக வந்து உட்காந்துருக்கு. அது வந்து ரீட்டைன் ஆகுது. ஓகேவா? ஸோ கீழே ஏதாவது வந்து பிரச்சனை இருந்துச்சு, ஒழுங்காக உட்காரல உட்காரல அப்படின்னா அந்த மாதிரி வந்து அந்த ரீட்டைன் வந்து ஆகாது. ஸோ அந்த ரீட்டைன் ஆகிறத வச்சு நான் வந்து ஒழுங்காக உட்கார வச்சிருக்கேனா இல்லையா அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். கொஞ்சம் ஐசி வந்து கூல் டவுன் ஆகிட்டோம். கூல் டவுன் ஆனதுக்கப்புறம் நம்ம இந்த பேடில் வந்து around zero point eight nine something வந்து வரும். அந்த ரீடிங் வந்து வந்துடுச்சா அப்படின்றத வந்து பார்த்துக்கலாம். அதே மாதிரி இந்த பேட்லேயும் ஒரு வாட்டி வந்து நான் செக் பண்ணிக்கிறேன். ஸோ ஸோ எதுவுமே வந்து வரல. அப்போனா என்ன அர்த்தம்னா அந்த லைன் தான் வந்து டேமேஜ் ஆயிருக்கு. ஓகேவா? ஸோ இந்த இடத்துல நான் வந்து செக் பண்ணி பார்க்குறேன்னா எனக்கு அரௌண்ட் வந்து zero point five hundred N I C வந்து சூடாக இருக்குது. அதனால் வந்து சில டைம் வந்து வேல்யூஸ் வந்து கொஞ்சம் கம்மியாக காட்டும் நார்மல் வேல்யூஸோட. Zero point five two five five twenty அந்த மாதிரி வந்து வருது. ஓகேவா? ஸோ அடுத்து நான் என்ன பண்ண போகிறேன்னா, நார்மல் ஜம்பர் ஒயர் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நார்மல் ஜம்பர் ஒயர் வந்து சால்டிங் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? சால்டிங் பண்ணதுக்கு முன்னாடி என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, கொஞ்சம் கவனிங்க. இந்த மாதிரி ஐசிக்கு மேலேயோ இல்லை எங்கேயாச்சும் ஒன்று வந்து கொஞ்சம் யூவி க்ளூ போட்டு முதல்ல வந்து பிளேஸ் பண்ணிக்க போகிறேன், பேஸ்ட் பண்ணிக்க போகிறேன். ஓகேவா? ஏன்னா இன்கேஸ் வந்து நான் வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வந்து கொஞ்சம் ஷேக் பண்ணிட்டேன் இல்லை ரிமூவ் பண்ணிட்டேன் அப்படின்னா, இப்போ நாம இது வந்து கொஞ்சம் வந்து ஸ்ட்ராங்கான ஒயர் தான். பட் ஆனால் வந்து ஐசிக்குள்ளே வந்து நம்ம சால்டிங் பண்ணியிருக்கோம் இல்லையா, அது வந்து ரொம்ப ரொம்ப வந்து மெலிசான அ மெலிசானது வந்து இது இருக்கு இல்லையா? ஸோ அதனால வந்து நான் என்ன பண்ண போறேன்னா, இந்த மாதிரி வச்சு ஹோல்ட் பண்ணிட்டு இத அதுக்கப்புறமா வந்து சால்டிரிங் பண்ணிக்க போறேன். அந்த பிஞ்சிட்டு வர சான்சஸ் வந்து நம்ம வந்து குறைச்சிடலாம் இதில. ஓகேவா? அதே மாதிரி இது வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு இன்சுலேட்டட் காப்பர் வயர். ஸோ அதனால வந்து நான் போற இடத்துல, வைக்கிற இடத்துலலாம் வந்து நான் பண்ணணும்னு சொல்லி அவசியம் இல்ல. அதே மாதிரி இது வந்து ஒரு ஹை வோல்டேஜ் லைனும் கிடையாது. அரவுண்ட் வந்து one point eight to four point three, அதாவது அந்த விபிஹெச் அது அநேகமா ஒன் பாயிண்ட் எயிட் வோல்ட் தான் வந்து வரும்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ அதனால வந்து நான் வந்து த தனியா ஸ்பெஷலா எதுவும் வந்து கேர் பண்ணணும்னு சொல்லி அவசியம் இல்ல. அதே வந்து இன்கேஸ் வந்து எனக்கு என்ன ஆயிடுச்சு, ஆ ஒரு ஹை வோல்டேஜ் லைன் எக்ஸாம்பிளுக்கு ஒரு என்ன சொல்றது? எல்இடி ஆனோட் லைன் ஏதாவது இருந்துச்சு. அதுக்கு இந்த மாதிரி நான் வந்து ஒரு போர்ட் போர்டுடைய ஒரு சைட்ல இருந்து இன்னொரு சைடுக்கு எடுத்துட்டு போறேன். இல்ல வந்து நான் என்ன பண்றேன், ம் ஒரு பாயிண்ட்லேருந்து இன்னொரு பாயிண்ட்டுக்கு போர்டுக்கு முன்ன இருந்து பின் எடுத்துட்டு போறேன் அப்படின்னா, அந்த மாதிரி சிச்சுவேஷன்ல நீங்க என்ன பண்ணணும்னா, கண்டிப்பா அந்த எங்கெங்கெல்லாம் வந்து நீங்க அந்த லைன குடுக்குறீங்களோ, அங்கெல்லாம் வந்து ஒரு சேஃப்டி ப்ரிகாஷனுக்காக என்ன பண்ணணும், அந்த இத வந்து பண்ணணும். ஆ சால்டிரிங், அதாவது ஐ யூவி க்ளூவோ இல்ல வேற ஏதாவது வந்து போட்டு நீங்க வந்து அத வந்து கொஞ்சம் வந்து அம் ஸ்ட்ராங்கா வந்து ஹோல்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இப்போ நான் என்ன பண்றேன்னா, கொஞ்சம் ஃப்ரீயா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஒயர் விட்டு எடுத்துட்டு போயிட்டு ஸோ இது போர்டு போர்டுடைய பின் சைடே நமக்கு வந்து ஒரு டெஸ்ட் பாயிண்ட் இருக்கு அப்படின்றதுனால நம்ம வந்து என்ன பண்ணோம்னா, சிம்பிளா இங்கேயே வந்து நம்ம வந்து பண்ணிட்டோம். அப்படி இல்லன்னா, இத வந்து நம்ம வந்து பின் சைடு எடுத்துட்டு போய் அங்கே வந்து சால்டரிங் பண்ற மாதிரி வந்து வரும். ஓகேவா? Okay done. So வேலைய வந்து முடிச்சாச்சு. இப்போ டயோட் மோட் வேல்யூ வந்து நார்மல் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்ப்போம். ஸோ இந்த இடத்துல பார்த்தோம்னா அரௌண்ட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் அண்ட் எயிட்டி, அதாவது இந்த போர்டு வந்து கொஞ்சம் லைட்டாக வந்து ஹீட்டாக இருக்குது. நான் சொன்னேன் இல்லையா முதல்லயே. ஸோ போர்டு ஹீட்டாக இருக்கும்போது டயோட் மோட் வேல்யூ வந்து கொஞ்சம் அதிகமாக தான் வந்து காட்டும். ஓகேவா? ஸோ ஃபுல்லாக ப்ராப்பராக கூல் டவுன் ஆயிடுச்சு அப்படின்னா நார்மல் வேல்யூஸ்க்கு வந்து வந்துடும். அதே மாதிரி என்ன பண்ண போகிறோம், ஃபோன் வந்து ஆன் ஆகுதா அப்படின்றத வந்து இது ஆன் கண்டிஷனில் தான் இருந்துச்சு. ஆன் ஆஃப் சுவிட்ச் யூஸ் பண்ணி ஆன் ஆகுதா, வெறும் சார்ஜில் போட்டால் மட்டும் டேரெக்டாக வந்து ஆன் ஆகிட்டு இருந்தது. இப்போ வந்து செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ வந்து மொபைல் வந்து ஆன் பண்ணேன். ஓகே, மொபைல் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து ஆன் ஆயிடுச்சு. ஓகேவா? ஸோ ப்ராப்ளம் வந்து சால்வ் ஆயிடுச்சு. ஸோ ஆன் ஆஃப் சுவிட்ச் பிரச்சனை வந்து இப்போது இந்த மாதிரியும் வந்து பிரச்சனை வரலாம். நீங்கள் ஒன்ஸ் வந்து ஆன் ஆஃப் சுவிட்ச் செக் பண்ணிட்டீங்க, அடுத்து வந்து அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச் போய் உட்கார்ற பேட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பேட்ஸ் வந்து செக் பண்ணணும், அது ஒழுங்காக இருக்கா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். அதுவும் செக் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த ஆன் ஆஃப் சுவிட்ச்க்கு வர பேடு மதர் போர்டில் டயோட் மோட் வேல்யூ வருதா அப்படின்றத வந்து பார்க்கணும். ஸோ அதுவும் வரல அப்படின்னா அது ஃபர்தராக என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கணும். சில ஃபோனுக்கு வந்து எப்படி இருக்குன்னா, இப்போ இந்த ஃபோனில் வந்து ஒன்று வந்து வோல்டேஜ் லைன், இன்னொன்று வந்து கிரவுண்ட் லைன் வந்திருக்கு. சாம்சங் ஃபோனில் எஸ்பெஷலாக என்ன இருக்குன்னா, ஒன்று வந்து ஆன் ஆஃப் சுவிட்சுக்கு லைன், இன்னொன்று வந்து விபிஹெச் லைன் வந்து வரும். ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம ஜென்ரலாக பார்க்குற மாதிரி அதில் வந்து ஒன்றுத்துல வந்து வேல்யூ வந்துச்சுன்னா போதும், இன்னொருத்துல வந்து கிரவுண்டு நம்ம டேட்டா ஷேர் பண்ணால் ஃபோன் வந்து ஆன் ஆகாது. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, கண்டிப்பாக வந்து அந்த விபிஹெச் லைன் வந்து எங்கேருந்து வருது, ஏன் வரல அப்படின்றத கண்டுபிடிச்சி நீங்கள் அதை ப்ராப்பராக வந்து ரெடி பண்ணாதான் வந்து ப்ராப் வரும். ஓகேங்களா? ஸோ முடிஞ்சால் வந்து அதுக்கும் வந்து ஒரு வீடியோ வந்து போடுறேன். ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் பார்க்கலாம், நான் வந்து காட்டுறேன் பாருங்கள்.
அதே மாதிரி வந்து ஃபோன் ஆன் ஆகுது, ஆன் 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 ஆனதுக்கப்புறமும் ஆன் ஆஃப் சுவிட்ச் வந்து ப்ராப்பராக வந்து ஆஃப் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன், ஆஃப் பண்ணுறேன். ஸோ வந்து அதுக்கப்புறமும் வந்து ப்ராப்பராக வந்து ஒர்க் ஆகுது. ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ண மறந்துடாதீங்க. இன்னும் நிறைய இந்த வீடியோஸ் நம்ம சேனலில் இருக்குது, செக் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு நான் வந்து சீக்கிரமாக ரிப்ளை பண்ணுறேன். ஓகேவா? ஸோ அதே மாதிரி நம்ம வந்து ஆன்லைன் அண்ட் ஆஃப்லைன் கோர்சஸ் ரெண்டுமே வந்து ப்ரொவைட் பண்ணிட்டு இருக்கோம். ஆன்லைன் கோர்சஸ் அப்படின்னா நம்மளுடைய ஆப் உடைய லிங்க் வந்து நான் நடு டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்கள் அதிலேருந்து அக்சஸ் பண்ணிக்கலாம். ஆஃப்லைன் கிளாஸஸ் வந்து ரெகுலர்லி வந்து ஸ்டார்ட் ஸ்டார்ட் பண்ணி பண்ணிட்டு தான் இருக்கும். நீங்கள் இது ஆக்சுவலாக வந்து ஏப்ரலில் வந்து இந்த வீடியோ போடுறேன். நீங்கள் எப்போ பார்க்குறீங்க சொல்லி தெரில. நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நான் நெக்ஸ்ட் பேட்ச் எப்போ இருக்குது என்ன அப்படின்றத வந்து நான் டீட்டெயிலாக வந்து சொல்கிறேன். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ இந்த வீடியோவில் இவ்வளோ தான் கைஸ். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.